கவர்ச்சி ஆன்மீகம் அப்படி பால் ஊற்ற குடகுரமோ ஊற்றுறது தயிர் ஊற்றுறது தேன் அவசியம் அதெல்லாம் கவர்ச்சி அன்மிஷம் அதனால எந்த பயனும் கிடையாது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்யலாம் தராமல் நாங்கள் அந்த அவசியத்தை பால் அபேமோ பஞ்சாபர் அவசியமோ தவறி அவசியமோ தேனை விவசாயமும் செய்யலை என்ன செஞ்சுன்னா மா ஏழைகளுக்கு தவிச்ச வைக்க தண்ணி கொடுத்தோம் பசி தவித்து சோறு போட்டோம் நினைச்சது நடக்குது எங்களுக்கு நீங்கள் ஓடி ஓடி எதுவும் செய்கிறீங்க ஊர் ஊரா சுற்றுறீங்க கார் நாடு பாத யாத்திரை போறீங்க அங்கம் போடுறீங்க எதோ செய்கிறீங்க காரியம் நடக்கல என்ன யாண்ணா நாங்க உண்மை அறிந்துகிட்டே நீங்க உண்மை அறியல உண்மை அறிந்ததுனால தான் நான் அன்னதானத்தை மட்டும் செய்யறோம் அன்னதானம் செஞ்சுதான் காரியம் சாதிச்சிருக்கோம் ஆயிரத்தி எழுநூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு திருமணம் குடத்துல குடம் குத்துவது தந்திருக்கிறோம் இன்னும் அற்புத செய்யலாம் செய்வான் என்னையா செஞ்சுண்ணா இன்னும் அற்புதம் செய்யலாம் ஐம்பதாயிரம் பேர் சோறு கூடுவான் எல்லாம் செய்வான் நான் மாதம் அன்னதானம் செஞ்சால வந்து லாபம் என்ன அப்புறம் இன்னொன்னு ராமினி சாமிகளே மணிகவசகா அகத்தீசான்னு சொன்னோம் நான் ஞானிகள் மாத மாதம் இருபதுக்கு அண்ணாதான செய்கிறோம் தான் காரியம் சாதிக்க முடியாத தவிர இல்லை நாங்கள் அன்பர்கள் வந்து சமயபுரவர்கள் அங்கம் பண்ணிட்டு போன என்ன ஒண்ணு அங்க போன இந்த வெயில் காலத்துல அங்க பண்ணிட்டு போனா போன அங்கே போனா ஊருக்கு ஆக எந்த சடங்குக்கு அகப்படாது